முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் இருபத்தி நான்கு, ஜெகம் புறவா அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். இந்த பாடலில் குறிஞ்சி நில மக்களோட வழிபாட்டு முறைகள் இரண்டை பற்றி குறிப்பிடுகிறார். திருமுருகாற்றுப்படையில் சொல்கிற போது நக்கீரர் சொல்லுவார், சிறு திணை மலரோடு மறி அறுத்து வேலன் தைய வெறி அயர் களனும். அதாவது சிறிய ஆட்டுக்குட்டியை அறுத்து பலி போடுவதும் வெறியாட்டம் ஆடுவதும் இதை வந்து குறிஞ்சி நில மக்களோட வழிபாட்டு முறை அப்படிம்பார். இந்த பாடலில் குறிப்பாக என்ன சொல்கிறாருன்னா, ஒரு தலைவி தலைவனை பிரிஞ்சு இருக்கிற போதும் அவள் விரக தாபத்தினால அவளுடைய உடம்பு ரொம்ப மோசமாயிடுறது. அப் ஊரில் இருக்கிறவ எல்லாரும் உற்றோர் கிளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து இவளுக்கு ஒரு வெறி ஆடுபவனை, வேலன் அப்படின்னு அந்த குறிஞ்சி நிலத்தில் இருப்பான், அவனை கூப்பிட்டு குறி சொல்ல சொல்லி அவன் வெறி ஆடும்போது குறி சொல்லி அவளுக்கு என்ன வியாதி என்று கண்டுபிடித்து சொல்லுவான். அதே போல் அவள் உடம்பு பிழைக்க வேண்டும் என்பதற்காக ஆட்டை பலி கொடுப்பார்கள். இந்த பாடலில் அருணகிரிநாதர் சொல்கிறார், இதெல்லாம் பண்ணினதுனால இந்த மயல் மயக்கம் தீர போகிறதில்லை, முருகான்னு ஒரு தரம் சொன்னால் போதும், அந்த செந்தில் நகரில் இருக்கும் முருகனை முருகன் பேரை சொன்னால் போதும், இந்த ஆட்டை அறுத்தோ அல்லது வெறியாட்டம் ஆடியோ என் இந்த நோயை போக்க முடியாது. எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் முருகா என்ற சொல்லில், செந்திலாண்டவா என்ற சொல்லில் தான் போகும் அப்படின்னு குறிப்பிடுறார். இப்போ பாட்டை பார்ப்போம். ஜெகம் புறவார் கிளையெல்லாம் மருண்டு திரண்டு கொண்ட ஜெகம்புறவாதிங்கண் செய்வதென்னோ மயல் செய்ய அன்பு ஜெகம்புற வாசமென துயில்வார் செப்ப பங்க பங்க செகம்புறவாமுரல் செந்தூரவென்ன தெளிதருமே. இது பாடல். இந்த பாடலோட சொற்பிரிவை பார்த்தா, ஜெகம் புறம் வார்கிளையெல்லாம் மருண்டு திரண்டு கொண்டு அ ஜே கம் புறவாது இங்கன் செய்வது என்னோ மயல் செய்ய வன் புஜகம் புறவாசமென துயில்வார் செப்பு அபங்க பங்கஜ கம்பு உறவா முரல் செந்தூர என்ன தெளிதருமே.
ஜெகம், ஜெகம்னா இந்த உலகத்தில், புறம் இந்த ஊரில் உள்ள, வார் எல்லா ஒழுங்காக இருக்கிற, கிளை எல்லாம் உறவினர்கள் எல்லோரும் மருண்டு திரண்டு கொண்டு ஒரு பயந்து கொண்டு, அதே சமயத்தில் எல்லாரும் கூட்டம் கூடி அ சே கம் புறவாது. அசே அப்படின்னாக்க ஆடு, அஜம் அப்படிங்கிறத வந்து அசே அப்படின்னு குறிப்பிடுறார். கம் தலை, புறவாது காப்பாற்றாது, அதாவது ஆட்டினுடைய தலையை காப்பாற்றாமல் ஆட்டை பலி கொடுத்து இங்கன் செய்வது என்னோ, இப்படி எதற்காக செய்கிறார்கள், இப்படி என்ன செய்கிறான்னு கேட்டால் வெறியாடுகிறார்கள் அப்படின்னு வில்லிப்புத்தூராரே அப்படி தான் அர்த்தம் கொடுத்துருக்கார். வெறியாட நினைத்து அந்த ஆட்டை கொல்வது என்ன நியாயம்? அதற்கு பதிலாக மயல், இந்த பெண்ணின் மயக்கத்தை தீர்ப்பதற்கு செய்ய சிவந்த வன் வலிய புஜகம், புஜகம்னா இந்த இடத்துல வந்து புஜங்கம் பாம்பு, அதாவது ஆதிசேஷன், புறவாசமென ஆதிசேஷன் மீது தன்னுடைய இருப்பிடமாக கொண்ட துயில்வார் நிதிரை கொண்டு செய்யும் மகாவிஷ்ணு. செப்பு அபங்க, செப்புனா புகழ்கின்ற, அதாவது ஆதிசேஷன் மீது படுத்து கொண்டிருக்கிற மகாவிஷ்ணு புகழ்கின்ற அபங்க எந்த விதமான குற்றமும் இல்லாதவனே. பங்கஜ கம்பு உறவா முரல், பங்கஜன்னா தாமரைகள், கம்புனா சங்குகள், தாமரைகளும் சங்குகளும் நிறைந்த அந்த குளத்தில் உறவா முரல் உறக்க சப்தம் செய்கின்ற செந்தூர் என்ன தெளிதரும். செந்தூர அப்படின்னு சொன்னால் செந்தில் பதியானே, திருச்செந்தூர் முருகனே என்று சொன்னால் தெளிதரும், அந்த மயல் அந்த கணத்திலேயே தீரும். மயல் தீருவதற்கு ஆட்டை ஏன் பலி கொடுக்க வேண்டும், வெறியாட்டம் ஏன் ஆட வேண்டும், அதெல்லாம் தேவையில்லை. தாமரையும் சங்குகளும் நிறைந்த குளம் நிறைந்த அந்த திருச்செந்தூர் வேலவனை முருகனை அவன் பெயரை ஒரு தரம் சொன்னால் இந்த மயக்கம் தீரும் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். முருகாச்சரணம்.